அந்த முன்னாடியே வந்து பார்த்துட்டிங்கன்னா தெரியும். என்னென்னா இந்த தேவர் மகன் படம் ஷூட்டிங்கெல்லாம் வந்து ரெண்டு ஊரும் பஞ்சாயத்து பேசுகிற இடமெல்லாம் வந்து இந்த இடத்துல தான் வந்து நடந்திருக்குதான். ஆ
இந்த மாடு தனியாக சுயம்புலேருந்து பால் கறந்ததுனால.
ஆ ம் ம் சரி.
சாமி கோயிலாகி பிரபலியமாயிடுச்சு.
கண் வரும்.
ஆ
அப்புறம் இந்த அம்மா உடம்புல போட்டவங்களுக்கு.
ம் back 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 back. எங்கேன்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த சூரியவம்ச படத்தில் காமிச்ச வீடு மாதிரியே தெரியுது. அதே வீடு தான் மட்டும் தெரியுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. இந்த சூலக்கல் மாரியம்மன் கோயிலுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து பஸ்ஸும் இருக்குது. மேக்ஸிமம் வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கோயில் வந்து கொஞ்சம் பிரசித்தி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஹாய் ஹலோ my dear மக்களே, வணக்கம். இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சூலக்கல் மாரியம்மன் கோவில். இந்த கோவில் வந்து கொஞ்சம் பிரசித்தி பெற்ற கோயிலாட்ட தான் தெரியுது. ஏன்னா கோயிலுக்கு வெளியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறையா கடைகள் இருக்கும்போதே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த கோவிலோட சிறப்பு வந்து கட்டாயம் தெரியும். நிறையா கடைகள் இருக்குது, ரெகுலராகவே இருக்கும் போல் தெரியுது. இந்த கோயிலோட வரலாறு என்ன, இந்த கோயில் எப்படிப்பட்ட கோயில் அப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ளே வாங்க பார்ப்போம். சூலக்கல் மாரியம்மன் கோவில். இந்த கோவிலுக்கு உள்ளே இப்போத்துக்கு பர்மிஷன் வாங்குறதுக்கு வந்துட்டு ஈஓ இல்லை, அதனால் பர்மிஷன் வாங்க முடியலங்கிறதுனால உள்ளே வந்து வீடியோ எடுக்கலை. வெளியில் மட்டும் இதனோட வரலாறு யாரோ ஒன்று சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்போம். பட் இந்த கோயிலோட வரலாறை வந்து இவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் எவ்வளோ கிடைக்குதுங்கிறத. அக்கா வணக்கம். இங்கே எவ்வளோ வருஷமாக கடை வச்சுருக்கிறீங்க?
வணக்கம். நாங்கள் பத்து வருஷமாக வச்சுருக்கிறோங்க வச்சுருக்கிறோம்.
பத்து வருஷமாக வச்சுருக்கிறீங்க. இந்த கோயிலோட வரலாறுலாங்க்கா?
கோயில் வந்து அம்மா பார்த்துருந்தா வருவாங்க, வந்து சாமி கும்பிட்டு போவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் ஏதாவது உடம்பு வலி, கை கால் வலி இதுக்கெல்லாம் வந்தாங்கன்னா வாங்கி உருவம் வாங்கி வைப்பாங்க.
ம் ஆ ஆ இந்த கோவிலில் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகம் ஃபுல்லாகவே எங்கே அம்மை போட்டிருந்தாலும் இந்த கோவிலுக்கு வந்தால் குணமாயிரும் அப்படிங்கிறது இந்த மக்களோட நம்பிக்கையாக இருக்குது. அது போக இந்த கோவிலுக்கு வந்து கண் பிரச்சனை, அதாவது கண் சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் இங்கே வந்து வேண்டிட்டு போனால் நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் வந்து இந்த மக்களுக்கு இருக்குது. அப்புறம் இந்த கோயிலோட வந்து வரலாறு அப்படிங்கிறது வந்து நம்ம செவி வழியாக கேட்டதில் வந்து ஒரு சில தகவல் கிடச்சிருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே ஒரு புற்று இருந்ததாகவும், இந்த புற்றுக்கு வந்து டெய்லியும் ஒரு பசு வந்து இந்த புற்றுக்கிட்ட வந்து பால் சுரந்துட்டு இருந்ததாகவும்.
சொல்லி அது புற்றுக்கன்று இருந்து ஃபஸ்ட்டு இருந்து மா மாட்டுக்கன்று வந்து பால் சுரந்து அதை பார்த்துட்டு போய்
ம் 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 ம்
மாட்டுக்காரர் பார்த்துட்டு போய் பார்க்குங்காட்டி சாமி இருக்குதுன்னு தெரிஞ்சுது.
ம் ம்
தெரிஞ்சு பார்த்துட்டு போய் டெய்லி பால் கொடுத்து ஏழரை மணிக்கு வந்து பூஜை பண்ணி பார்த்துட்டு போயிட்டாங்க.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் மண்டபமெல்லாம் ஆகி சாமி கோயிலாகி பிரபல்யமாயிடுச்சு.
ம் ம் சரி.
கோயில் வந்து இங்கே இது பூர்வீகமாக வந்து சுயம்பா வந்தது.
சுயம்பா வந்ததுங்க. ஆ.
ஆமாம், இங்கே வந்து முதல்ல ஒரு கானல் காடாக இருந்துச்சு.
எதுங்கண்ணா?
கானல் காடு.
காணல் காடாக இருந்துச்சு. ஆ
இப்போ இங்கே பக்கத்து ஒரு கிராமத்துலேருந்து ஒருத்தர் மாடு மேய்ச்சிட்டு இங்கே வந்து இந்த மாடு தனியாக சுயம்புலேருந்து பால் கறந்ததுனால அந்த இடத்த கண்டுபிடிச்சி இப்போ கோயிலை கட்டினாங்க.
ஆ ஆ கோயிலை கட்டினாங்க.
அதனால் சுயம்பு வேல் வச்சு சூலக்கல் மாரியம்மன். இங்கே வந்து அம்மா கன்று வரும், இந்த கண்ணில் பூ விழுந்தது, அந்த மாதிரி வேண்டுதல் இருக்கிறவங்க வருவாங்க.
ஆ
அப்புறம் விவசாய மக்கள் இங்கே அதிகமாக இருக்கிறனால இந்த காளை மாடு பசுங்கன்றுக்கு ஏதாவது நோய் தொற்று வந்துச்சுன்னா இங்கே வந்து வேண்டுதல் பண்ணுவாங்க.
ஆ ம் ஆ ஆ ஆ
இந்த முகம், இந்த மண்ணாங்கட்டி மாரியாத்தா இந்த மாதிரி அம்மா போட்டுருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து இந்த உருவாரம் வாங்கி வச்சு வேண்டுதல் நிறைய இருக்கும்.
ஆ
அதுபோக இங்கே இது ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி தான். நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி ஆனைமலை போயிட்டு இங்கே வருவாங்க, பழனி போயிட்டு இங்கே வருவாங்க.
வருவாங்க. ஆ
பக்கத்தில் கேரளா பார்டர் இருக்கிறனால கேரளா மக்கள் அதிகமாக வருவாங்க.
ம் கேரளா மக்கள் அதிகமாக வருவாங்க.
கேரளா வருவாங்க, அதோட லோக்கலில் வருவாங்க.
ம்
வாரத்தில் மூணு நாள் வந்து இங்கே நல்லா கூட்டமாக இருக்கும்.
மூணு நாள் கூட்டம். என்னென்ன கணக்கு?
செவ்வாய்க்கிழம, வெள்ளிக்கிழம, ஞாயிற்றுக்கிழம.
செவ்வாய், ஆ ஞாயிற்றுக்கிழமை மூணு நாள்.
சண்டே வீக்கெண்ட்னால கொஞ்சம் ஹாலிடேஸ் தானே, அதனால் ஃபுல்லாக வருவாங்க.
ஆ ஆ
அதுபோக இங்கே லோக்கல் ஏரியாவில் எல்லாமே இங்கே ஒரு நம்பிக்கையுள்ள தெய்வம் எல்லாமே வந்து நிறைய பேர் இங்கே வந்து அம்மன் போட்டுன்னா இங்கே வந்து மண்டபத்தில் தங்கிக்குவாங்க.
நம்பிக்கையுள்ள தெய்வம். ம்
தங்கி காலையில் பால் பூசை இந்த மாதிரிலாம் பார்த்துட்டு தீர்த்தத்தை வாங்கி விட்டு சரியானதுக்கப்புறம் தான் போவாங்க.
ம் ஓ, இங்கே வந்து தங்கிக்குவாங்க.
இங்கே வந்து தங்குவாங்க.
ஆ ஆ
இந்த கொரோனாக்கு அப்புறம் இங்கே தங்க வைக்கிறதில்ல.
ஆ
அப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒரு நாள் வந்து ரெண்டு நாள் இருந்துட்டு ஆஃபீஸில் அனுமதி வாங்கி தங்கிட்டு அதுக்கப்புறம் சரியானோடனே போயிடுவாங்க.
ம் நன்றிங்கண்ணா. உங்கள் நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே இருக்கிறீங்கண்ணா?
ஓகே. நாங்கள் இங்கே இதே எங்கள் பூர்வீக வீடு இதுதான் இதுதான்.
பூர்வீக வீடு இதுதாங்க. சரிங்கண்ணா. கோயிலோட ஸ்பெஷல் என்னங்கக்கா?
கண் வரும்.
ஆ
அப்புறம் இந்த அம்மா உடம்புல போட்டவங்களுக்கு, அப்புறம் கால் கை இது வராத மாதிரி இருந்தவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் நல்லா இதாக இருக்கும்.
ம் ம் நல்லாயிருக்கு. சரிங்க. அந்த முன்னாடியே வந்து பார்த்துட்டிங்கன்னா தெரியும். என்னென்னா இந்த தேவர் மகன் படம் ஷூட்டிங்கெல்லாம் வந்து ரெண்டு ஊரும் பஞ்சாயத்து பேசுகிற இடமெல்லாம் வந்து இந்த இடத்துல தான் வந்து நடந்திருக்குதான். இது வந்து சூலக்கல் மாரியம்மன் தேர். சுற்றியும் வந்து இங்கெல்லாம் பனைமரம், இந்த பக்கம் அப்படியே திருப்பினோம்னா தென்னை மரம். இங்கே பாருங்க வாத்து. Back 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 back. மக்களே இங்கே பாருங்க, இந்த பங்களா பார்க்குறதுக்கு சூரியவம்சம் படத்தில் வந்து அந்த சரத்குமார் வருவாப்பிள்ள இல்லைங்க, அந்த பங்களா மாதிரியே இருக்குது, அந்த ஊர் மாதிரியே இருக்குது. மக்களே இந்த வீட்டை எடுக்கிறதுக்கு வந்து அனுமதி இல்லை, அதனால் வெளியிலேருந்து மட்டும் ஒரு ஃபோக்கஸ் போட்டோம். பாருங்கள், இதுதான் அந்த சூரியவம்ச படத்தில் வந்த வீடு. ஹாய் ஹலோ my dear மக்களே, இன்றைக்கி வந்து சூலக்கல் மாரியம்மன் கோயில் போயிட்டோம். போயிட்டு வர வழியில் கோயம்புத்தூர் ரோட்டுக்கு போகிற வழியில் வடக்கிபாளையம் அப்படிங்கிற ரோட்டில் கொஞ்சம் உள்ள, இது வந்து பைக்கில் தான் வர முடியும் போல் தெரியுது. பஸ்ஸெல்லாம் இங்கே வர முடியாது. இங்கே வந்து ஒரு சிவன் கோயில் இருக்குது. ஆக்சுவலாக வந்து ஒரு வாய்க்கால் மாதிரி இருக்குது. இந்த வாய்க்காலுக்குள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த சிவன் கோயில் இருக்குது. மழை பெஞ்சு தண்ணி நல்லா வந்துச்சு அப்படின்னா இங்கே எல்லாமே வந்து ஃபுல்லாக தண்ணியில் கவர் ஆயிரும் இந்த கோவிலே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இங்கே சும்மா இங்கே பாருங்கள், இங்கே தண்ணி போச்சுன்னா ரொம்ப வந்து ஒண்டர்ஃபுல் வியூவாக இருக்கும் இந்த கோவிலில். நம்ம தண்ணி போகும்போது ஒரு டைம் வந்து இந்த கோவிலில் வந்து வீடியோ எடுப்போம். இன்றைக்கி அதுக்கான பாசிபிள் இல்லை. பட் தண்ணியும் இங்கே இல்லை சுத்தமாக, சும்மா ஏதோ குட்டை மாதிரி லைட்டாக கொஞ்சோண்டு இருக்குது. விநாயகர் இருக்கிறாரு, சிவன், நந்தி. இந்த சைடில் பார்த்துட்டிங்கன்னா முருகர் இருக்கிறாரு. இங்கே பார்த்துட்டிங்கன்னா சும்மா ஒரு தடுப்பணை மாதிரி ஒன்று கட்டி வச்சுருக்குறாங்க. இந்த ப இந்த வாய்க்காலில் வந்து தண்ணி வந்துச்சு அப்படின்னா இந்த வியூ வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பரான வியூவாக இருக்கும். கோயம்புத்தூர் பொள்ளாச்சி சாலைக்கு வந்து விட்டோம். ஹாய் ஹலோ my dear மக்களே, இப்போ எங்கேன்னு பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் ஒரு நாலு கிலோமீட்டரில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, ஜெய்வீர ஆஞ்சநேயர் கோயில்னு. இந்த கோயிலுக்கு என்ன சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த கோவில் ஃபுல்லாகவே மார்பிள்ஸால் செஞ்சது. இன்னொன்று, நார்மல் டேஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு காலையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஆறுலேருந்து பதினோரு மணி வரைக்கும், ஈவினிங் வந்து நாலு டு ஏழு மணி வரைக்கும் கோயில் திறந்துருப்பாங்க. சனிக்கிழமை மட்டும் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா நாலு மணிலேருந்து மதியானம் ஒரு மணி வரைக்கும், அப்புறம் மறுபடியும் மூணு மணிலேருந்து நைட் ஒன்பது மணி வரைக்கும் கோயில் திறந்துருப்பாங்க. அது போக ராமநவமி, ஹனுமன் ஜெயந்தி இந்த மாதிரி டைம்லாம் வந்து இந்த கோவிலுக்கு வந்து பக்தர்கள் வந்து ரொம்ப அதிகமாக வர்றது வழக்கம். இந்த கோவிலுக்கு வந்து வேண்டுதல் அப்படிங்கிறது ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துறது தான். அது போக ராமஜெய ஸ்ரீராமஜெயம் வந்து பேப்பரில் எழுதி இங்கே ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்துலேயும் வந்து நிறையா வந்து கட்டி விட்டுருக்குறாங்க. இந்த கோவில் வந்து எந்த ஸ்டைலில் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நார்த் இந்தியன் ஸ்டைலில் வந்து இந்த கோவில் வந்து கட்டியிருக்கிறாங்க. இதனோட கும்பாபிஷேக பணிகள்லாம் எப்போ நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி ஏழு, கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இன்னுமே அந்த ஒரு மாதிரி புது பொலிவோட ரொம்ப வந்து அற்புதமாக வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இந்த கோயிலோட தெரிஞ்ச டீட்டெயில் நாம் தெரிஞ்சுக்கிட்டது. இந்த கோயிலோட அவுட்லைன் வந்து இப்போ வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். கோயிலோட சுற்றி சுற்றிடுவோம் பாருங்கள். எல்லாமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கோயிலுக்குள்ளே இருக்கிற சிலையை மட்டும் எடுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது.
பாருங்க மக்களே, இது வந்து ஹனுமான் கோயிலில் எப்போவுமே இந்த மாலை இருக்கிறது வந்து எல்லாத்துக்கும் தெரியும். ஸ்ரீராம ஜெயம் எழுதி போட்டிருப்பாங்க இந்த மாலையில். இங்கே வந்து ஒரு ஒவ்வொரு இடத்துலையும் ஆஞ்சநேயர், அதுக்கு மேலே விநாயகர், ஒவ்வொரு ஆஞ்சநேயரும் ஒவ்வொரு ஸ்டைலில் இருக்கிறாங்க. அதே மாதிரி விநாயகரும் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி அற்புதமான அமைப்பாக இருக்குது. முழுக்க முழுக்க மார்பிள்ஸில் செஞ்ச கட்டிடம் பார்த்தோம்னாவே தெரியும். ஃபுல்லாகவே மார்பிள்ஸு. கோயிலோட அமைப்பு பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. கீழே பார்த்துட்டிங்கன்னா நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க, பார்த்தீங்கன்னாவும் தெரியும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயம் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. See you. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velnambi. See you, take care, bye bye, tata.